கேப்டன் தமிழ் மீது மிகப்பெரிய ஒரு பற்று வைத்திருந்தது என்பது உங்க எல்லாருக்குமே தெரியும். கேப்டன் நினைச்சிருந்தா எத்தனையோ திரைப்படங்கள்ல நடிச்சிருக்கலாம், எத்தனையோ இந்தி படங்கள், எத்தனையோ தெலுங்கு படங்கள், எத்தனையோ ஹாலிவுட், எத்தனையோ படங்கள் அவருக்கு வாய்ப்பு இருந்தது. ஆனால் சொல் ஒன்று செயல் ஒன்று நம்ம தலைவருக்கு தெரியாது. ஒரு சொல்லை சொன்னால் அந்த சொல் வழியிலேயே நிற்பவர் தான் கேப்டன் அவர்கள். என் மொழி தமிழ் மொழி, தமிழ் மொழியில் மட்டுமே நடிப்பேன் என்ற ஒரே உறுதியோடு தன்னுடைய காலம் முழுவதும் வாழ்ந்து காட்டியவர் கேப்டன் அவர்கள். இன்னைக்கு எத்தனையோ பேரை நம்ம பார்க்கிறோம் திரைத்துறையில, ஒரு சொல் ஒன்று செயல் ஒன்று, மேடைக்கு மேடைக்கு பேசுவாங்க. ஆனா பாத்தீங்கன்னா பூரா வெளி வெளிப்படங்கள்ல நடிச்சிட்டு இருப்பாங்க. ஆனா கேப்டன் ஒருவர் தான் தன் சொல் என்னவோ அதையே தன் செயலாகவும் நிரூபித்து அதே போல வாழ்ந்து காட்டியவர். ஏதாவது அட்வர்டைஸ்ல அட்வர்டைஸ்மெண்ட்ல கேப்டன் நடிச்சு நீங்க பார்த்திருக்கிறீங்களா? வேட்டி வே- வேட்டி அட்வர்டைஸ்மெண்ட், கொக்கோ கோலா குடிக்கிறது, ஜுவல்லரி அட்வர்டைஸ்மெண்ட், ஏதாவது என் கேப்டனுக்கு என்ன வாய்ப்பு வரலன்னு நீங்க எல்லாம் நினைச்சிட்டு இருக்கீங்களா? நான் கூடயே இருந்து பார்த்தவ அத்தனை வாய்ப்புகளும் தே- கேப்டனை தேடி வந்ததுதான். ஆனால் என் மக்களை தவறான வழியிலே என்னைக்கும் நான் கொண்டு செல்ல மாட்டேன். இன்னைக்கு ஒரு விஷயத்தை நான் உபயோகித்தால் நம்ம தலைவரே சொல்லிட்டாரு, அப்ப அதுக்கு நல்லதா தான் இருக்கும், அது கரெக்டா தான் இருக்கும். என் மக்களை நான் தவறான வழியில் வழி நடத்த மாட்டேன். நீங்க ஒரு கோ- எத்தனை கோடி கொடுத்தாலும் என் மக்களுக்கு இணை அந்த காசு கிடையாது என்பதில் தீர்மானமாக இருந்தார், உறுதியாக இருந்தார். எல்லா இடத்துலயும் நீங்க அவரை பார்த்திருக்கீங்க. என் மக்களே, என் மக்களே, என் மக்களேன்னு சொல்றதை தவிர வேற ஏதாவது சொன்னாரா? நான் உங்களுக்காக தான் இருக்கிறேன், உங்களுக்காக தான் வாழ்கிறேன், உங்களுக்காக தான் இந்த கட்சியை ஆரம்பித்திருக்கிறேன் என்று என் மக்களை தங்க தட்டில் வைத்து தாளாட்டுவேன் என்று சொன்ன ஒரு உன்னத தலைவர் நமது கேப்டன் அவர். பெண்கள் மீது மிகப்பெரிய ஒரு மரியாதையை கொண்டவர். இப்ப எ- சொன்னாரே, அவர் பேசினாரே, என் மனைவி நிழல் சக்தி இல்லடா, நிஜ சக்தி என்று. அது என்ன பார்த்து சொன்னாருன்னு நீங்க நினைக்கிறீங்களா? கிடையவே கிடையாது. என் ரூபத்தில் வாழும் அத்தனை தாய் குலங்களின் ரூபமாக என்னை பார்த்ததின் விளைவாக என் தாய் குலங்களின் மீது அவர் வைத்திருந்த நம்பிக்கையை பொறுத்துதான் அந்த வார்த்தைகள் அவர் வாயில வந்திருக்கிறது. கேப்டன் பிறந்தவுடனே அவங்க அம்மா ஒரு வயசு கேப்டன் இருந்தப்பவே மறைஞ்சிட்டாங்க. கேப்டன் தாய் பாசம் இல்லாமல் வளர்ந்தவர். உங்களுக்கெல்லாம் இன்னைக்கு நான் சொல்றேன், என் தாய் குலங்கள் இன்னைக்கு வந்திருக்கீங்க, நிறைய பேருக்கு வரலாறு தெரியாது. கேப்டனை நான் திருமணம் செய்து முப்பத்தி இரண்டு ஆண்டுகள் அவரோட வாழ்ந்த காலத்திலே அவருக்கு மனைவியாய் நான் வாழ்ந்ததை விட தாயாக தான் பல ஆண்டுகள் வாழ்ந்திருக்கிறேன்.
அவரின் தாயாக தான் நான் வாழ்ந்திருக்கிறேன். விஜய பிரபாகர் சண்முக பாண்டியனுக்கு மட்டும் நான் அம்மால என்னுடைய செல்லா குட்டின்னு நான் சொல்வேன் அவரை. என் கேப்டனின் தாயாகவும் நான் வாழ்ந்திருக்கிறேன். கேப்டனை நான் வந்து என் செல்லக்குட்டின்னு தான் நான் கூப்பிடுவேன் வீட்டுல. இன்னைக்கு உங்க முன்னாடி நான் சொல்வேன், மேபி வெறும் கணவரா நான் அவர் பார்த்திருந்தா எல்லாரும் மாதிரி நான் ஈஸியா இருந்திருப்பேன். ஆனா கேப்டனுக்கு ஒரு தாயாக நான் வாழ்ந்த காலங்கள் தான். அவர் உடம்பு முடியாம போனப்ப மட்டும் கிடையாது, அவர் நல்லா இருந்த பொழுதே அவர் அந்த அன்புக்காக ஏங்குகிறார், அவருடைய அம்மா பாசம் இல்லாமல் ஏங்குகிறார் என்பதை நான் உணர்ந்து கொண்டதனால் ஒரு தாயாக தான் கேப்டனோடு வாழ்ந்திருக்கிறேன். உங்க எல்லாருக்கும் தெரியும் கேப்டன் எந்த அளவு கடுமையாக உழைக்கக்கூடியவர் என்பது என் தாய் குலங்களுக்கு தெரியும். காலையில ஒன்பது மணிக்கு வீட்டை விட்டு கிளம்புனா மிட் நைட் தான் வருவார், நடுராத்திரி தான் ஷூட்டிங் முடிச்சு வருவார். ஏன்னா ராத்திரி பகல் உழைத்தவர். ஒரு வருடத்திலே பதினான்கு படம் பதினைந்து படம் ரிலீஸ் பண்ணணும்னா எந்த அளவு அவர் கடுமையாக உழைச்சிருப்பார் என்பதை நீங்களே பார்த்துக்க. அப்ப மாசத்துக்கு ரெண்டு படம்னா அப்ப எந்த அளவு அவர் உழைப்பை போட்டிருப்பார் என்பதை சிந்திச்சு பாருங்க. நாங்க வாழ்ந்தது முப்பத்தி இரண்டு வருஷம். ஆனா என்னுடன் அதிகமா இருந்ததை விட ஷூட்டிங்ல தான் கேப்டன் அதிகமா இருந்திருக்கார். அந்த அளவு ஒரு கடுமையான உழைப்பால் அவர் மூணு மணிக்கு நாலு மணிக்கு ஷூட்டிங் முடிச்சு வந்தாலும் அவருக்காக நான் முழித்திருந்து அவருக்கு சூடா சாப்பிடுறதுதான் பிடிக்கும்ன்றதுனால எங்க மேல ரூம்லயே ஒரு சின்ன கிச்சன் ஒண்ணு வச்சிருந்தேன். முழித்திருந்து அவருக்கு மிகவும் பிடித்தது தோசை. அந்த நேரத்திலே அது மூணு மணியா நாலு மணியா இல்ல எனக்கு முக்கியம் இல்லை, எனக்கு என் கணவர் முக்கியம். அதனால அந்த நேரத்தில் சூடாக அவருக்கு வேண்டிய உணவை அவருக்கு உணவளித்து அவருக்கு நான் தான் சாப்பாடே ஊட்டி விடுவேன். உங்ககிட்ட சொல்றதுக்கு என்ன இருக்கு? ஒரு அம்மாவா டெய்லி அவருக்கு சாப்பாடு நான் தான் ஊட்டி விடுவேன். நான் ஊட்டி விட்டாதான் கேப்டன் சாப்பிடுவேன். இதுதான் உண்மை. ஏன்னா எங்களுக்குள்ள நடப்பது உங்களுக்கு யாருக்குமே தெரியாது இல்லையா? ஆனாலும் இப்ப கேப்டன் இல்லை, என் தாய் குலங்கள் கிட்ட நான் பகிர்ந்துக்கிறேன். நீங்க எல்லாரும் பார்த்திருப்பீங்க, கேப்டன் கொஞ்சம் சிக்கான அப்புறம் ஹேர் கட் பண்றது, ஷேவ் பண்றது, அவருக்கு டை பண்றது, நெயில்ஸ் கட் பண்றதெல்லாம் ஒரு வீடியோவா நீங்க பார்த்திருப்பீங்க இல்லையா? இது எப்ப தொடங்குறது தெரியுமா? திருமணமாகி மறுநாள் கேப்டன் இல்லத்திற்கு நான் மக மணமகளாக அடியெடுத்து வைத்த மறுநாள் ஷூட்டிங் போனோம். உனக்கு ஹேர் கட் பண்ண தெரியுமான்னு கேட்டார் கேப்டன் என்கிட்ட. பண்ணுவேன், உங்களுக்காக நான் என்ன வேணாலும் பண்ணுவேன்னு சொன்னேன். அப்படி அன்னைக்கு ஆரம்பிச்சதுதான் ஹேர் கட் பண்ணுவேன், டை பண்ணுவேன், எல்லாமே அவரை பொறுத்த வரைக்கும் அவருக்கு எல்லாமே நான் தான். என்னை பொறுத்த வரைக்கும் எல்லாமே அவர் தான்.
அந்த மாதிரி ஒரு புரிதலோடு நாங்க வாழ்ந்ததினுடைய விளைவு என்னால் கேப்டன் இல்லை என்பதை ஏற்றுக்கொள்ள முடியல. அவர் சொன்னார்ல, இப்போ அர்த்தநாரீஸ்வரர் அப்படின்னு சொன்னாரே, அவர் வாழ்ந்த காலம் அவரோடு நான் இருந்தேன். இன்னைக்கு ஏன் கூட தான் என்னுடைய அர்த்தநாரீஸ்வரராக என்னுள்ளேயே என்னுடைய கேப்டன் இருக்கிறார், என் உள்ளேயே என் கூட தான் இருக்காரு. இதுல எந்த மாற்று கருத்துமே இல்லை என்பதை உங்ககிட்ட நான் சொல்றேன். அது போல ஒரு கட்சி ஆரம்பிச்சாலும் ஒரு கொடி அறிமுகப்படுத்தினாலும் அது என் மக்களுக்கு பயனுள்ளதாக இருக்குமா என்பதை யோசிச்சு தான் கேப்டன் செஞ்சார். அதே போல இன்னைக்கு மகளிர் தினம், நீங்களே கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. இன்னைக்கு தமிழ்நாட்டுல எத்தனையோ கட்சிகள் இருக்கு, ஆனாலும் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்திற்கென்று ஒரு மகளிர் அணியை உருவாக்கி அவர்களுக்கு ஒரு சீருடையை கொடுத்து ஒரு கண்ணியத்தோடும் கட்டுப்பாட்டோடும் நீங்கள் தலை நிமிர்ந்து நிற்கக்கூடிய அளவு அந்த மகளிர் அணியை சிறப்பாக கடமையோடு செய்தவர் நமது கேப்டன் அவர்கள். நான் வந்து பார்த்திருக்கேன், இன்னைக்கு ஒரு மாநாடு ஒரு பொதுக்கூட்டம் எப்பவும் நம்ம பெண்கள் வந்தாங்கன்னா டோல்கேட்ல எல்லாம் தடை போடுவாங்கல்ல, ஆனா இந்த மஞ்சள் சேலைய பார்த்தா டோல்கேட்ல கேட்டே தானா தருது. ஏன்னா நீங்க எல்லாம் கேப்டனுடைய மா- பெண்கள்மா போங்கம்மா அப்படின்னு சொல்லி அந்த சீருடைக்கு அப்படி ஒரு கண்ணியம், அந்த அளவு ஒரு மதிப்பு அந்த சீருடைக்கு இருக்கிறது என்பதை நாம மறந்துடக்கூடாது.